Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா க்ரீன் காலிஃப்ளவர் பக்கோடா தான் எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காலிஃப்ளவரை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் சோக் பண்ணிடலாம் ஒரு 10 மினிட்ஸ் போல். அப்புறம் மிக்சி ஜாரில் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய், காரத்துக்கு உங்கள் தேவைக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், எவ்வளோ தேவையோ இஞ்சி பூண்டோ அதை பீஸாகவும் போட்டுக்கலாம். நைஸாக அதிலே அரைச்சிக்கலாம் கூட. இதை வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். உப்பு கூட சேர்த்து போட்டுக்கலாம், அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அடுத்ததாக நம்ம வந்து காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு வந்தால் அதை ஃபில்டர் பண்ணி தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி பவுலில் வச்சுக்கலாம். இப்போது இந்த அரைச்ச பேஸ்ட் எல்லாமே எடுத்து நம்ம இந்த பவுலில் போட்டுக்க வேண்டியது தான். காரம் உப்பு எல்லாமே இதிலே போட்டிருக்கோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் போட வேண்டியது தான். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். லெமன் ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட கார்ன்ஃப்ளவர் தேவைக்கு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது மேலே வந்து ஒரு கிறிஸ்பியான கோட்டிங் வரும். வேறு எந்த மசாலாவும் போடாதீங்க, இது வரைக்கும் போடுங்க போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே மேலே பைண்ட் ஆகாத மாதிரி தான் இருக்கும். அந்த கார்ன்ஃப்ளவரோட கோட்டிங் வந்து மைல்டாக அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இப்போ ஒரு பக்கம் நம்ம எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம் ரெடியாக. கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பொரிச்சிடலாம். நம்ம எண்ணெயில் போட்டு ஒன்று ஒன்று தூர தூரமாக போட்டு எடுத்துக்கலாம். இது க்ரீனிஷாக இருக்கிறதுனால நம்மளுக்கு எப்படி பொரிஞ்சுதுன்றது தெரியாது. உங்களுக்கு தூக்கும் போது தூக்கி ஜல்லிக்கண்டில் ஷேக் பண்ணும்போது சத்தம் வரும், சல சலன்னு. அந்த சத்தம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது எடுக்கும் போது பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மேலே பைண்ட் ஆகாமல் white colour, white with green கலராக தான் இருக்கும். அது மேலே வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் போட்ட கிறிஸ்பினஸ் கிறிஸ்பியாக தான் இருக்குமே, பயப்பட தேவையில்லை. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அந்த க்ரீனிஷாக அந்த வந்து மின்ட்டோட ஃப்ளேவரும் புதினாவோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அதில் பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. உங்களுக்கு அது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அதில் இருந்த கலரும் இதில் இருந்த கலரும் எப்படி இருக்குன்னுட்டு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பொரிச்சு எடுத்தோன்னா சீக்கிரமாக ஆகும், இல்லைன்னா எண்ணெய் குடிச்சிடும். இது அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம் நம்ம. இந்த காலிஃப்ளவர் பக்கோடா ரசம் சாதமோ சாம்பார் சாதமோ இந்த மாதிரி சைட் டிஷ்க்கு வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அடுத்த பேட்சு கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. என்னுடைய க்ரீன் காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் கண்டினியூ என்னோடய வீடியோவை பார்க்க முடியும். ப்ளீஸ் எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.